அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு மலேசியன் புட்டிங் ரெசிபி தான். அகர் அகர், கருப்பட்டி, தேங்காய் பால், ஜவ்வரிசி இந்த மாதிரி ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ஸ் வச்சு செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தியான புட்டிங் ரெசிபி தான். இதை இஃப்தாருக்கு மட்டும் இல்லை, சம்மருக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவுமே ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் ரொம்பவுமே டேஸ்டாகவும் இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரத்தில் நூறு கிராம் அளவுக்கு கருப்பட்டி எடுத்துக்கிறேன். இப்போ இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை, கால் கப்புக்கும் கம்மியாக தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜ்ல உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக பறிச்ச பிரிஞ்சி இலை இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால நான் சேர்த்துக்கல. மோஸ்ட்லி மலேசியன் ரெசிபிஸ்ல பிரிஞ்சி இலை சேர்ப்பாங்க. பாகை நல்லா கொதிக்க விட்டு நல்லா திக் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கு பிறகு வடிகட்டிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்துல தண்ணி நல்லா கொதிக்க வச்சு நான் ஒன் கப் அளவுக்கு ஜவ்வரிசியை ஒரு டென் மினிட்ஸ்க்கு முன்னாடி ஊற வச்சிருந்தேன். அதை இப்போ சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஜவ்வரிசி நல்லா வெந்ததுக்கு பிறகு அதை ஃபில்டர் பண்ணி நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்க வெள்ளைப்பாகோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஜவ்வரிசியை ஜெல்லி மோல்டுல பாதி அளவுக்கு மட்டும் ஃபில் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட ஜெல்லி மோல்டு இல்லைன்னா ஒரு சின்ன பவுல்ல பாதி அளவுக்கு மட்டும் ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அஞ்சு கிராம் agar agar ஒன்றரை கப் தண்ணி சேர்த்து கால் மணி நேரத்துக்கு மேல ஊற விட்டுருந்தேன். இப்போ அதை ஒரு பேன்ல சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறேன். இப்போ ஐம்பது கிராம் அளவுக்கு கருப்பட்டி சேர்த்துக்கிறேன். இது சரியா four to five tablespoon அளவுக்கு வரும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கொதிக்க விட்டுறலாம். agar agar நல்லா கரைஞ்சி வந்ததுக்கு பிறகு ஒரு கப் அளவுக்கு நல்லா திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். திக்கான தேங்காய் பால் மட்டும் சேர்த்துக்கோங்க, அப்பதான் புட்டிங் ரொம்பவுமே டேஸ்டா இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கொதிக்க விடலாம். தேங்காய் பால் சேர்த்ததுக்கு பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க, ஒரு டூ மினிட்ஸ் கொதிச்சா போதும்.
இப்போ இதை ஒரு பவுலில் ஃபில்டர் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி செட் பண்ண ஜவ்வரிசி மேலே நம்ம இப்போ ஃபில்டர் பண்ண அகரகரை ஊற்றி இது செட் ஆகுறதுக்கு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன். ஒரு half an hour to one hour வச்சுக்கலாம். எனக்கு ஜவ்வரிசி நல்லா செட் ஆகி வந்துருச்சு. அதனால நான் அகரகரை மேலேயே ஊற்றிட்டேன். ஒரு சிலருக்கு ஜவ்வரிசி சரியாக செட் ஆகாது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு மெதுவாக ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட ஜவ்வரிசி கருப்பட்டி agar agar pudding ரெடி ஆயிருச்சு. ரொம்பவுமே டேஸ்டா இருந்துச்சு. கண்டிப்பா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். ரொம்பவுமே ஹெல்த்தியும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.